ஹரியானாவில் மெகா வாக்கு திருட்டு ஆதாரத்துடன் வெளியிட்ட ராகுல், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது ஹரியானாவில் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு, காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிறத வந்து ராகுல் வந்து முன்வைச்சிட்டு வர்றாரு. அது வந்து இன்னைக்கு வந்து ஆதாரத்தோட வந்து வெளியிட்டிருக்காரு. 2 கோடி வாக்காளர்கள் வந்து ஹரியானாவில் இருக்கக்கூடிய பட்சத்துல 25 லட்சம் வாக்குகள் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து முதல் குற்றச்சாட்டா பதிவு பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 8% வந்து இந்த வாக்குகள் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லி நாளை நடைபெறக்கூடிய பீகார் தேர்தல் அப்படிங்கிறது நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய அந்த தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்படி ஒரு ஆதாரத்துடன் வந்து ராகுல் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறது இந்த தேர்தலில் எதிர் ஒலிக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு
எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுல ஏதாவது மாற்றங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியுமா, இல்லை இது அவங்களுக்கு ஆதரவா இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்படி ஒரு விஷயத்த தேர்தல் நேரத்துல இவங்க பேச போகும்போது அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை அவங்க எடுத்து சொல்லும் போது மக்களுடைய அந்த தேர்தல் ஒரு நாள் இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரி சொல்ல போகும்போது அவங்களோட வாக்குகள் வந்து டக்குன்னு இவங்களுக்காக மாறுறதுக்கான வாய்ப்பாக அமையுமா அப்படிங்கிற கேள்வியும் பிறக்கும் இந்த இடத்துல.
இதுல வந்து இதன் மூலமா வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையக்கூடிய அப்படிங்கிற ஒரு இதை கூட அவர் வெளியிட்டிருக்கலாம் அப்படிங்கிறது.
இல்ல, ஆனா இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கறது வந்து அதை எப்படி அவங்க ஊர்ஜிதப்படுத்துறாங்க?
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாரத்தை வெளியிட்டிருக்காரு ராகுல். அதாவது இன்னைக்கு நடந்த டெல்லியில வந்து பிரஸ் மீட்ல வந்து அனைத்து பத்திரிகையாளரோட பிரஸ் மீட்ல வந்து ஒரு ஸ்கிரீன்ல வந்து அந்த ஆதாரத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன அப்படின்னா ஆதாரமே மிக ஒரு அனைவரும் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவரு சொல்லியிருக்காரு?
பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு மாடல் பெண், அவங்களுடைய புகைப்படத்தை வைத்து கிட்டத்தட்ட 22 ஓட்டுகள் வந்து அது பதியப்பட்டிருக்கு.
அந்த ஒரு நபர் பேர்லயே வந்து 22 ஓட்டுகள் அங்கங்க சில பகுதிகளில் வந்து இருக்கிறது.
அதாவது வெவ்வேறு விலாசங்கள்ல, வெவ்வேறு விலாசங்கள்ல இந்த ஒரே ஒரு புகைப்படத்தை வச்சு மட்டும்.
அதான் விலாசங்கள்னா தொகுதிகள் வந்து வெவ்வேறு தொகுதிகள்,
தொகுதிகள் வேறையாகவும் இருக்கு. ஆனால் அந்த அவர் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு புகைப்படத்தை வைத்து அதுவும் நம்ம இந்திய வம்சாவளியை சார்ந்தவராக இல்லாமல் வெளிநாட்டு பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு பெண் மாடல் அழகி
புகைப்படத்தை வச்சு இந்த மாதிரி
இவ்வளவு 22 வாக்குகள் அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா முன்வைக்கிறாரு.
ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு கள்ள ஓட்டுங்கிறதானே இது பார்க்க முடியுமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு நபரை வச்சு அவங்க இத்தனை ஓட்டா பிரிக்கிறாங்கன்னா இது கண்டிப்பா ஒரு கள்ள ஓட்டுங்கிறதுக்கான சமமா தான் இதை பார்க்க முடியும்.
கண்டிப்பா. இதுல இன்னொன்னு அப்படின்னா, ஒரு நபருக்கு வந்து பல தொகுதிகள்ல வந்து ஓட்டு இருக்கிறதாகவும், அதுக்கு உதாரணமாக இந்த பேசில் கண்ணை வந்து அவர் உதாரணப்படுத்தியிருக்காரு. அதே போல பல, அதாவது இரு மாநிலங்களில், அதாவது தொகுதியை தாண்டி அந்த மாநிலத்தை தாண்டி இன்னொரு மாநிலம், இந்த இரண்டு மாநிலங்கள்ல வந்து ஒரு நபருக்கு இரண்டு ஓட்டு இருப்பதையும் வந்து ஆதாரத்தோட வந்து
வெவ்வேறு மாநிலங்கள்ல ஓட்டுகள் வந்து இருக்கிறதா
ஒரு நபருக்கு
ரெண்டு மாநிலத்துல ஓட்டு
இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆதார் பேஸ் பண்ணி நீங்க எங்க போய் ஒரு கேஒய்சியோ அல்லது ஒரு ஓட்டுற இதுல வந்து எபிக்ல வந்து நீங்க ஆதார் எண்ணை இணைக்க போகும்போது அதனுடைய இது வந்து ஒரே இதுவா வந்து கன்வெர்ட் ஆயிருதுன்னு தான் சொல்றாங்க. அதாவது ஒரு ஓட்டர் ஐடிக்கான அந்த எபிக் நம்பர்னு சொல்லக்கூடிய அந்த எபிக் நம்பரும் ஆதாரும் இணைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அதுல வந்து ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆதார் பேஸ் பண்ணி எல்லாருமே ஆதார் அப்டேட்டுங்கிற ஒரு விஷயத்த ஓட்டர் ஐடியோட இணைக்கிறதுக்கான விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் வந்து அது இணைக்காம இருக்காங்க அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. சப்போஸ் அப்படி இணைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான டபுளா இருக்கிற விஷயம் வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. இதுல இன்னொன்னு என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அதாவது ஆட்டோமேட்டிக்கா ரைட்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்பொருள் நவீன இயந்திரங்கள் மூலம் வந்து இந்த வாக்காளர்கள் வந்து பதியப்படும் போது அது ஏற்கனவே ஒரு விலாசத்தில் ஒரு புகைப்படத்தை இருக்கும்போது அது தானாவே வந்து வெளியேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு நவீன உபகரணங்கள் இருக்கும் பட்சத்தில் எப்படி இந்த மாதிரியான வேலைகள் நடந்தது அப்படிங்கிறத ராகுல் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இந்த இடத்துல நம்ம பார்க்கணும்.
கட்டாயமா. இப்போ வந்து இதே மாதிரி ஸ்கேம் வந்து ஆதார்லயும் நடந்ததா, டெல்லியில வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துச்சுங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம், செய்திகள்லயும் வந்து பார்த்தோம். ஒரு நபர் பேர்ல வந்து 2-3 ஆதார் வந்து எடுத்திருக்காங்க. அது எப்படி அப்படின்னா பயோமெட்ரிக் ரேகையை வந்து கை ரேகையை வந்து மாத்தி மாத்தி வச்சு வந்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க மிஷினாங்கிற மாதிரி எல்லாம் நிறைய வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், செய்தியிலுமே அதை வந்து
இல்ல, இது வந்து அந்த அரசாங்கத்துடைய குறைபாடுகளையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு நபர் திரும்ப திரும்ப கைரேகையை பயன்படுத்தி பல ஆதாரங்கள் இருக்கிறார் அப்படின்னாலே நம்ம
இல்ல, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் செய்த ஒரு டீம் வந்து அந்த ஹேக்கர்ஸ் டீம் வந்து செய்ததா வந்து சொன்னாங்க. சோ அது ஒரு பக்கம் நம்ம விட்டுருவோம். ஆனா இதுலயே வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்க போகும்போது ஒரு ஜனநாயக நாட்டுல ஓட்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படும் போது இந்த மாதிரி டபுள் டபுளா பண்ணும்போது அது கண்டிப்பா வந்து அந்த இடத்துல திருட்டோட்டுக்கு சமம் அப்படிங்கிறது தான் உண்மை.
சமூகம் அப்படிங்கிற நிறைய குளறுபடிகள் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து ராகுல் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறாரா,
அது மட்டும் இல்லாமல் பிஜேபிக்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறதா அப்படிங்கிற மாதிரியான கோணத்திலேயே அவர் வந்து இந்த குற்றச்சாட்டு கேள்வி எழுப்புறாரு.
கேள்வி எழுப்புறார்.
இதுல ஜென் ஜட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இளம் வாக்காளர்களை மையப்படுத்தி தான் இந்த மெகா திருட்டு நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அந்த ஸ்கிரீன்ல காட்டினாரு. அவர் தகவல் பிரஸ் மீட் சொன்னதை நாமும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். ஹரியானாவில் நடந்ததுக்கு தேர்தலுக்கு காங்கிரஸ் தோல்விக்கான காரணம் இதுதான். இது வந்து மற்ற மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதான் வந்து பிரஸ் மீட் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ நடக்கக்கூடிய நாளை நடக்கக்கூடிய பீகாரில் அதாவது 121 தொகுதிகளுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்பாக இந்த ஆதாரங்களை வெளியிட்டிருப்பது பீகார் மக்களிடையே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துமா இல்லையா?
இருப்பினும் இதுல இன்னொரு சந்தேகமும் ஏற்படுது இல்லையா? இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து இது மாதிரியான எவிடன்ஸ் அவர் வந்து ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் ஏன் இவ்வளவு நாளா அவர் வந்து எடுத்து இதை சொல்லாம இருந்தாருங்கிற ஒரு கேள்வியும் பிறக்குது இந்த இடத்துல.
அது மற்ற பத்திரிகையாளர் ஊடகங்கள் எல்லாருமே அந்த கேள்வியை கேட்கறாங்க. ஏன் இது மாதிரி முன்னாடியே சொல்லிக்கலாம் இல்லையா, ஏன்
ஏன்னா தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது வந்து இது அவங்களுக்கு ஃபேவரா, நம்ம அப்பவே சொன்ன மாதிரி இது அவங்களுக்கு ஃபேவரா கூட அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற இல்ல அரசியல் தானே, இது ஒரு அரசியல் தானே.
இதுல ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பிறகு. அதுதான்
இல்ல அரசியல்வாதிகள்
அப்ப அரசியலா கூட இதை எடுத்துக்கலாமாங்கிறத மாதிரி நிறைய வந்து கேள்வி எழுப்பப்படுது இதுல.
கண்டிப்பா கண்டிப்பா பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதாரங்கள் ஒவ்வொன்றா வந்து வெளியிட்டிருக்காரு. இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா 100% உண்மை அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்கிறாரு. இந்த SIR அப்படிங்கிற ஒரு இதை வச்சுதான் பிஜேபி வந்து காய் நகர்த்துது அப்படிங்கிற வந்து மிக மெகா ஒரு குற்றச்சாட்டை வந்து பிஜேபி மேல ராகுல் வந்து வச்சிருக்கிறாரு.
ஆனா இந்த SIR அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு ஒரு BLO officer வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்றாங்க, ஒரு ஒரு நபரோட ஓட்டு வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வெரிஃபை பண்றதுக்காக தான் அந்த பர்டிகுலர் அட்ரஸ்ல வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா அவங்க சந்திச்சு இருக்காங்களா இல்லையா. ஏன்னா இதுல வந்து முன்னாடி நிறைய பேர் இருந்து வயது முதிர்ந்த காரணத்தால அவங்க தவறி இருக்கலாம், அல்லது ஏதாவது அசம்பாவிதங்கள்ல தவறி இருந்தாங்க அப்படின்னா அது எல்லாமே அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்படாம இருக்கிறத வந்து திருட்டோட்டா இவங்க பயன்படுத்திடுவாங்களோங்கிற மாதிரியான சந்தேகங்கள் எழுந்த நிலையில தான் இந்த SIR போடப்பட்டு இப்ப அதை வந்து வெரிஃபை பண்ணி அப்படி ஒருவேளை அவங்க இறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அந்த பெயர்கள் எல்லாம் நீக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த SIRங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஃபார்ம் பண்ணி இருக்கிறதா சொல்றாங்க. இதுல வந்து நிறைய தேவையில்லாத வாக்குகள் டபுள் டபுளா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, டபுள் டபுளா இருக்கக்கூடிய அந்த ஓட்டுகள் எல்லாமே ஃபில்டர் பண்றதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா,
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த எஸ்ஐஆருங்கிறது கண்டிப்பா ஒரு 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 நபரோட வாக்காளர் பட்டியலில் அவங்க குறிப்பிட்ட அட்ரஸ்ல வந்து வெரிஃபை பண்றது நல்ல விஷயமா தானே எடுத்துக்க முடியும். இதை வந்து குற்றச்சாட்டா வச்சு நாங்க இது எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது புரியல.
இல்ல அது அவருடைய குற்றச்சாட்டை பதிவு பண்ணிக்கிறாரு. நம்ம அதில் நம்ம தலையிடுவது இல்லை.
இல்ல, தலையிடணுங்கிறது இல்ல, மக்களோட சாதாரண மக்களோட கேள்வியும் இதா தானே இருக்கு.
நம்ம ஒரு நம்ம ஒரு கேள்வியாக தான் இருக்கு.
ஏன் அப்படின்னா ஒரு எஸ்ஐஆர் வந்து ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் வந்து கொண்டாந்து கிட்டத்தட்ட 77,000 ஆபீசர்ஸ் வந்து இதுல, ஆமா, அவங்கள வந்து நியமனம் பண்ணி அவங்க வந்து எங்க இதுனா வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
இன்வால்வ் ஆயிருக்காங்க, என்கொயரி.
வெரிஃபை பண்ணுவாங்க, என்கொயரியில வெரிஃபை பண்ணி அவங்களோட ஓட்டர் லிஸ்ட்ல வந்து இருக்கா இல்ல, அல்லது வந்து இப்போ 18 வயது நிரம்பியவர்களை வந்து புதுசா உள்ள வாக்காளர் அவங்களுக்கு சேர்த்தறதுக்கான வாய்ப்புகளும் ஈஸியா அமையுங்கிற மாதிரி வந்து எஸ்ஐஆர் வந்து ஒரு தரப்புல சொல்லப்படுது, பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா இதுலயும் வந்து அரசியலா கொண்டு வரனால ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படுது மக்கள்.
நன்றி. மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு கண்டனோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.